Hi friends and families, welcome to manchatti food. நம்ம மண்சட்டி ஃபுட்டில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா பால்வாடி சத்துமாவு கஞ்சி தான் பார்க்க போகிறோம். இது கிட்டத்தட்ட பருத்தி பால் சாப்பிட்டா எந்த ஸ்டைலில் இருக்குமோ அப்படி இருக்கும். அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? அதுக்கு நம்ம ஒரு சட்டியில் பால்வாடி சத்துமாவை எடுத்துக்குவோம். கொஞ்சமாக தண்ணி பிடிச்சிக்குவோம். கரடி மாமா கரடி மாமா தண்ணி பிடிச்சிக்கிறோம். நல்லா ஒரு விக்கு வச்சு கிளறிட்டுக்கலாம். மாதிரி தண்ணி ஊற்றும் போதும் எதுவும் நல்லா கட்டி இல்லாமல் நல்லா விக்கு வச்சு நல்லா கிளறி விட்டு தண்ணியை ஊற்றி நல்லா பக்குவமாக கரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக கரைச்சிக்கணும். அப்போ தான் நம்ம கஞ்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பவுலை காய வச்சுருந்தோம், நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஊற்றிக்கலாம் கரைச்சி வச்சதை. நல்லா விக்கு வச்சு கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். இது நம்ம ஃப்ளேவரை நல்லா தூக்கி கொடுக்குறக்காண்டி. ஆல்ரெடி நம்ம சத்து மாவில் வந்து உப்பும் சுகரும் இருக்கும். கொஞ்சமாக நம்ம தண்ணி கலந்துருக்கனால நம்ம ஃப்ளேவரை தூக்கி கொடுக்குறக்காண்டி கொஞ்சமாக உப்பு சேர்க்குறோம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அப்பப்போ கிண்டி விடணும், ஏன்னா கெட்டியாக ஆரம்பிக்கும். இப்போ நாட்டு சர்க்கரை சேர்ப்போம். ஆல்ரெடி அதில் சுகர் இருக்கும், அதனால் சின்ன ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை இல்லாதவங்க சுகர் கூட சேர்த்துக்கலாம்.
கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, பருத்தி பால் மாதிரியே இருக்கு. கொஞ்சமாக ஏலக்காய் நல்லா வாசத்துக்காண்டி சேர்த்துக்குவோம். லைட்டாக ஒரு கொதி வரட்டும். பாருங்க சுட்டீஸ், நம்ம ஏரியாவில் நல்ல மழை, எப்படி பச்சை பசேன்னு இருக்குன்னு. ஓகே, நல்லா கொதி வந்துருச்சு. ஃபைனலாக சர்வ் பண்ணிடலாமா? நம்ம கேட்டனை வேற ரெடியாக இருக்காங்க டேஸ்ட்டு பார்க்க. எல்லாத்துக்கும் சர்வ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த மழைக்கு நல்லா சூடாக சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப சத்தானதும் கூட. இதே மாதிரி செஞ்சு பாருங்க. இப்போ தேங்காய் பூ துருவி எடுத்து வச்சுருக்கோம், அதை மேலே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பால்வாடி சத்துமாவு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நல்லா கம கமன்னு வாசம் வருது. நம்ம கேட்டனை வர சொல்லி டேஸ்ட் பார்த்துருவோமா? கேட்டனே கேட்டனே வந்து டேஸ்ட் பாருங்க. சூப்பர், சூப்பர். கேட்டனனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கஞ்சி. வேற யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே சுட்டீஸ், நம்ம பால்வாடி சத்துமாவு கஞ்சி பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம கேட்டனாக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.